ஒரு கோபமா கொந்தளிப்பு வரணும், உங்களுக்கு கோபம் வரணும். விவசாய மத்தியில ஒரு ஆத்திரம், ஒரு கோபம் வரணும். மண்ணையும் விவசாயத்தையும் மண்ணையும் அழிக்கிறவன் அவன் வந்து நிர்வாகம் செய்யறவன அவன் எதிரி, விவசாயிகள் எதிரி, இந்த மண்ணுக்கு எதிரி, மக்களுக்கு எதிரி. யாரு? இன்னைக்கு திமுக நினைச்சிட்டு இருக்காங்க, திமுக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இங்க இருக்கிற ஒரு ஒரு விவசாயிகளும் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஒரு விவசாயிகளும் போடக்கூடாது, ஒரு பெண் கூட போடக்கூடாது, ஒரு இளைஞர் கூட போடக்கூடாது. மோசடி நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் இங்க நான் வந்திருக்கிறேன். நான் வந்து இந்த வீராணம் ஏரி, நம்முடைய சோழர்கள் நம் முன்னோர்கள் கட்டிய ஏரி, இதை பராமரிக்கணும், பாதுகாக்கணும். இன்னும் இதை ஆழப்படுத்தணும், இன்னும் அகலப்படுத்தி, இன்னும் கொஞ்சம் கரையை பலப்படுத்தணும், இன்னும் கொஞ்சம் ஒன்றரை டிஎம்சில இருந்து ரெண்டு டிஎம்சி கொள்ளளவு இன்னும் நிறைய விவசாயம் பண்ணலாம். தொண்ணூறாயிரம் ஏக்கர் இன்னைக்கு நேரடியாக மறைமுகமாக தொண்ணூறாயிரம் ஏக்கர்னா இது சாதாரணமா கிடையாது. இத்தனைக்கும் இது டெல்டால வருது, காவிரி டெல்டால வருது. காவிரி டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், புரொடெக்டட் அக்ரிகல்ச்சரல் ஜோன் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்த கொண்டு வர செய்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். இது நான் எனக்கு நான் செஞ்ச சாதனையில இது எனக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையா நான் பாக்குறேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல எனக்கு. இந்த காவிரி பகுதியில காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க சொன்னது முதல் முதல் சொன்னது நான் தான். போராட்டம், அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம், துண்டு பிரசுரம், அழுத்தம், பிரஸ் மீட்டு, நாடாளுமன்றத்தில் பேசினேன், சட்டமன்றத்தில் பேச வச்சேன். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை இது சம்பந்தமா பத்து முறைக்கு மேல பார்த்து அழுத்தம் கொடுத்து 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 அதுக்கப்புறம் அவர் சட்டத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்தது அவரு, ஆனால் அதை கொண்டு வர செஞ்சது இந்த அன்புமணி ராமதாஸ். ஏன் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும், பாதுகாக்கணும். நம்ம மண்ணையா, நம்ம விவசாயியா. ஆனா இன்னைக்கு இந்த மண்ணெல்லாம் போய் வரப்ப பார்த்தேன், ரியல் எஸ்டேட் பொன்னான மண்ணு, இத பிளாட்டு போட்டு வித்து. ஐயோ, அதான் புரியல உங்களுக்கு. எனக்கு புரியுது, நான் உலகம் முழுவதும் பார்த்திருக்கிறேன், எனக்கு தெரியுது எவ்வளவு பேரழிவுகள் மற்ற நாடுகள் மற்ற மாநிலங்கள்லாம் சந்திச்சிருக்கிறது. இந்த நேம் ஆஃப் டெவலப்மெண்ட், வளர்ச்சியின் பேர்ல விவசாய மண்ணை அழிச்சு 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 வளர்ச்சி வளர்ச்சி. என்னையா வளர்ச்சி? என்ன வளர்ச்சி? என்ன வளர்ச்சி நடந்ததா? வளர்ச்சினா சும்மா ஒரு ஒரு பத்து இருபது பேர் வந்து பெரிய பெரிய ஆயிரக்கணக்கான கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு ஆயிரக்கணக்கான இல்ல கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வறுமையில வாழணுமா? அதான் வளர்ச்சியா? அதனால இதையெல்லாம் சிந்தியுங்கள், கோபத்தை வெளிப்படுத்துங்கள். இந்த திமுக ஆட்சியை அகற்றணும், போதும்பா. இந்த ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, விவசாயிக்கு எதிரான ஆட்சியை அகற்ற வேண்டும். அதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும், உங்களுடைய ஆதரவு வேண்டும். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் மூணு பேரும் பண்ணா முடிஞ்சு போச்சு. அரசு ஊழியர்கள் எல்லாம் வாங்க, ஒரு மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும். ஏன்னா இந்த கொடுங்கோல் ஆட்சி, ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? அவருக்கு இப்ப விவசாயத்தை பத்தி ஏதாவது தெரியுமா?
இல்ல எதை பத்தியாவது ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. சும்மா ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, அதை படிச்சுட்டு போறாரு, கேமரா ஆக்ஷன் டேக் கேமரான்னு சொல்லிட்டு தினம் ஷூட்டிங் நடக்குது, அவ்வளவுதான். உண்மையிலே அவருக்கு தெரியல. அதனாலதான் நான் சொல்றேன், அவர் மாத்துங்கப்பா, தெரியாதவங்க மாத்துங்க, மாத்தணும். மாத்துறதுக்கு தான், அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறேன், உங்களை பாக்குறேன், உங்க ஆதரவு கொடுங்க. இது வந்து இது என்னோட பிரச்சனை மட்டும் கிடையாது, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை. அதனால அங்க நிலம் எடுத்தா இங்க நீங்க போராடணும். நீங்க இங்க போராடினாதான் அவன் அங்க பயப்படுவான். ஓ, அங்க எடுத்தா இங்க போராடுறானா, ஐயோ வேணாம்ப்பா, எதுக்குப்பா. அந்த முடிவை இங்க இருக்கின்ற அத்துணை மக்களும் நீங்க எடுக்கணும், எடுக்கணும், எடுக்கணும். அதுக்காகத்தான் இங்க நான் வந்திருக்கிற வருகை. நீங்க ஓட்டு கேட்க வரல, நான் உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்க வரல. ஒரு மாற்றம் கொண்டு வாங்க, ஆட்சி மாற்றம் கொண்டு வாங்க. யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. திமுக வரக்கூடாது, அந்த முடிவை இன்னைக்கு எடுத்துருங்க. பா வரக்கூடாதுப்பா, அடுத்து வர வேண்டும் யாருன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இவங்க இன்னும்